புன்னைநீராவி கிராமத்தில் இராணுவ முகாமுக்கான காணி அளவீட்டுக்கான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு அளவீடுகள் நிறுத்தப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள புன்னைநீராவி கிராமத்தில் இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியினை அளவீடு செய்வதற்காக நேற்று நில அளவை திணைக்களத்தினர் சென்றுள்ளனர். அத்திணைக்கள உத்தியோகத்தர்களை காணி உரிமையாளர்களின் உதவியுடனும் பிரதேச மக்கள் உதவியுடனும் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இதன்போது கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சண்முகம் ஜீவராஜ் குறித்த அளவீடு செய்யும் பணிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்.
மற்ற அந்த தொடக்கம் காணியின் தொடக்கம்
அது அங்க இருக்கு ஒரிஜினல்.
ஒரிஜினல்.
ஓ வா வா வந்துட்டாங்க.
அதை பார்த்து தான்.
ஓ மீடியா வர, மீடியா வர. ஆட்சி மாற மாற ஒரு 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 சட்டமும் ஒரு ஒரு நீதியும். உட்பட்ட பிரதேசத்தில் இவருக்கு சொந்தமான 3 ஏக்கர் காணி, அது போமிட் காணி, கண்டாவளை பிரதேச செயலகத்துக்கு உரிய போமிட் அங்கே இருக்குது. யுத்த காலமாக இவர் தவறப்பட்டிருக்கு. ஆகவே இந்த காணி வந்து இன்று அரசு நில அளவை திணைக்களத்தினால் பூநகரியால் அளப்பதற்காக இங்கு வந்தபோது அதை காணி உரிமையாளரின் ஆவணப்படி இது வந்து வடமாகாணத்தின் மீன் களி kilinochchi மாவட்டம் மீள ஒப்படைக்கிற துண்டு இருக்குது, அவ்வளவும் இருக்கிறது, அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த காணி நில அளவையை நிறுத்தியுள்ளோம். உண்மையாகவே இன்று எத்தனையோ காணிகள் ஆண்டாண்டு காலமாக இருந்து 4 பரம்பரையாக இருந்தும் காணிக்கு போமிட் இல்லை, உறுதி இல்லை. 2009க்கு பிறகு மக்களுடைய காணியை வந்து உண்மையாகவே இது அரச காணியாக்குவது உண்மையாகவே 100% ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம். இந்த காணியை பொறுத்தவரையில் இந்த அம்மாவுக்கு எவ்வளோ வருமானங்கள் இருக்குது, இந்த காணியில் ஒரு டவர் இருக்குது. இந்த வருமானம் கூடி இந்த டவர் கூடி அரசுக்கு வடமாகாண ஆளுநருக்கு போய் இந்த அரசுக்கு இந்த காசு போகுது. இன்றைக்கு அந்த அம்மா ஆட்டோ பிடிக்க கஷ்டத்தில் உண்மையாக அந்த காணி பிரச்சனைக்கு எங்கே இருந்து 5000 ரூபா ஆட்டோ பிரச்சனையில் வந்திருக்கிறார். ஆகவே நெல்லியடியில். ஆகவே தயவு செய்து இந்த காணியை அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர் நீங்கள் கவனத்தை கொண்டு வந்து இன்றைக்கு எத்தனை 2009 இருந்து அருமநாயகம் ஐயா இன்றைக்கு போய் 6-7 வருஷமாக இருக்குது. இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாமல் இருக்குது. அதுக்குள்ள 2009ஆம் ஆண்டு வந்த ஒரு இராணுவ கேம்புக்கு காணி கொடுப்பதற்காக செயல்படும் அரச உத்தியோகத்தர்கள் வலிமையாக கண்டிக்கிறோம். இது வந்து ரணில் சொல்லுகிறார், நாங்கள் காணி உறுதிகளை கொடுக்குறோம், போமிட்டுகளை கொடுக்குறோம். ஆனால் இந்த அம்மாவுக்கு எந்த வேதனையை நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறது? இதை நாங்கள் பப்ளிக்காக போடுறோம். இந்த ஒரு ஜனாதிபதியாக இருக்கிற ரணில் விக்ரமசிங்க ஐயாவுடன் தான் நாங்கள் இதற்கான பதிலை கேட்கிறோம். நன்றி.
சரி.
என்ன?